படைப்பாளிகளுக்கெல்லாம் படைப்பாளர், இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரின் நினைவு நாள் இன்று. பட்டி தொட்டி எங்கும் தமிழகத்துடைய செய்தியை விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பே எடுத்து சென்ற மாமேதை, இவருடைய நினைவு நாளில் congress பேரியக்கத்தின் சார்பாக வீர வணக்க அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். இந்த தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர் புகழ் என்றும் ஓங்கி தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தில் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்கள் அனைவரிடத்திலும் ஒலிக்கும் ஒரு முன்னுதாரண தலைவராக திகழ்ந்தவர். நன்றி.
சார், இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர் வந்து பங்கேற்கிறாரு. ரெய்டுக்கு பயந்துதான் அவர் வந்து டெல்லி பயணம் இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க.
இதெல்லாம் வந்து கோழைகள் மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி பேசும் குரல். அவர்கள் எப்படி மண்டியிட்டு கிடந்தார்களோ அப்படி மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி இருப்பார் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய ஆற்றலை அவர்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் மூலமாக மக்கள் மன்றத்தின் மூலமாக தீர்வு காண வேண்டும் என்று நினைப்பவர். கொல்லைப்புற வழியாக மண்டியிட்டு போய் சாதித்து கொள்ளும் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் இல்லை. அவர் இந்த தேர்தல் அடுத்த தேர்தலை சிந்திப்பவர் கிடையாது, அடுத்த தலைமுறையை சிந்திக்கும் தலைவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கிறார். ஆகவே கோழைத்தனமாக பேசுபவர்கள் இப்படி பேசுவார்கள். புறம் முதுகிட்டு ஓடுபவரும் கிடையாது, புற வழியில் சென்று காரியம் சாதிப்பவரும் கிடையாது. ஒன்று மக்கள் மன்றத்திலே முறையிடுவார் அல்லது நீதிமன்றத்திலே முறையிடுவார். இரண்டுத்திலும் அவர் வெற்றி பெறுவார்.
ராணுவ வீரர்களை வந்து
இல்லை, தமிழ்நாட்டுக்கு உள்ள எல்லா மாநிலத்துக்கும் நெருக்கடி, பாஜக ஆளாத மாநிலங்கள் நெருக்கடி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மிக அதிகமான நெருக்கடி இருக்கு. அது என்ன காரணம்னா, தமிழர்களை பார்த்து பாஜகவும் ஆர் எஸ் எஸ் பொறாமைப்படுகிறது.
இல்ல கடந்த
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய கலை இலக்கியம், இதை பார்த்து நாக்பூர் தலைமையகத்தில் இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் பொறாமையோடு பார்க்கிறது. ஆகையால் தான் நம்முடைய கீழடி வரலாற்றை எல்லாம் மாற்றி திருத்தி எழுத சொல்லும் அளவிற்கு துணிந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
மூன்று ஆண்டுகளா புறக்கணிச்சுட்டு இப்ப மட்டும் பங்கேற்கிறதுக்கான அவசியம் என்ன?
மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கல்வி பள்ளி கல்வித்துறை நிதியை நிறுத்தவில்லை. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பேரிடர் வந்தபொழுது அந்த நிதியை நிறுத்தவில்லை. இப்பொழுது ஓராண்டுகளாகத்தான் மிகவும் தீவிரமாக தமிழ்நாட்டு மீது எதிர்ப்பை ஒன்றிய அரசு தெரிவிக்கிறது.
பிஎம் தனியா சந்திக்கிறதுக்கும் நேரம் கேட்டிருக்காரு. நேத்து பார்த்தோம்னா நீதிமன்றத்துல புதிய கல்விக் கொள்கைக்கு வந்து இவங்க ஒப்புதல் கொடுக்கல, அதனாலதான் வந்து நிதி கொடுக்கல அப்படின்றது மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
அது மாநில சுயாட்சி கூட்டாட்சி தத்துவத்தில் எந்த மாநிலத்தையும் யாரும் நிர்பந்திக்க முடியாது. தமிழ்நாட்டுடைய நலனை, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை, அடுத்த தலைமுறையை பற்றி தான் பார்க்கணும். புதிய கல்விக் கொள்கையில என்ன இருக்கு? புதிய கல்விக் கொள்கை வந்து ஒரு குப்பை. புதிய கல்விக் கொள்கையில சமஸ்கிருதத்தை திணிக்கிறார்கள், தமிழை அப்புறப்படுத்துகிறார்கள். எங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை எங்க குழந்தைகள் தீர்மானிப்பாங்க. அது ஒன்றிய அரசு தீர்மானிக்க முடியாது. நீ இதை படி அதை படின்னு. அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். என்ன உணவு உண்ண வேண்டும், என்ன உடை உடுத்த வேண்டும், நீ யாரை காதலிக்க வேண்டும் என்று கூட அவங்க தான் சொல்லுவாங்க. காதலர்களுக்கு கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். ஆகவே இதை பற்றி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நீதிமன்றம் இருக்குது, நீதியுடைய பரிபாலனை இருக்கிறது, எல்லாவற்றிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். Thank you.